ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே வணக்கம். எலெக்ஷன் நேரத்தில் இந்த பெண்மணி அவர்கள் பேசுகிற வீடியோ இணையதளத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது திமுகவையும் திமுக கொடுத்த வாக்குறுதியும் கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. வீடியோ ஒரு நிமிஷம் தான் பேசியிருக்காங்க, இருந்தாலும் தரமாக வச்சு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே.
வணக்கம் மக்களே. இப்போ தேர்தல் திருவிழா. இந்த நேரத்தில் திமுக காரங்க நிறைய வாக்கு கேட்டு வருவாங்க. ஏன்னா நம்மளை ரொம்ப மரியாதையாக நடத்தினவங்க, மாதம் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவர்களுக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் கொடுத்தவங்க, இலவச பேருந்து அப்படின்னு சொல்லி பஸ் நிறுத்த ஸ்டாப்ல இருந்து நூறு மீட்டர் தள்ளி நிப்பாட்டுறவங்க, மேலும் ஏறின மகளிரை பஸ்ல ஏறின மகளிரை கொச்ச வார்த்தைகளால் திட்டுற திமுக அரசு, ஓசி தானே அப்படின்னு சொன்ன ஏளனப்படுத்தின அமைச்சர்கள், இவங்க நமக்கு ஓட்டு கேட்டு வருவாங்க. கட்டாயம் நம்ம திமுகக்கு வாக்களிச்சாதான் இன்னும் ஒரு படி மேலே போய் இன்னும் டாஸ்மாக் தெருவுக்கு ஒன்று வச்சு நமக்கு இன்னும் நிறைய நன்மைகளை செய்வாங்க. அதனால எல்லாரும் இந்த வட்டம் திமுகக்கு வாக்களிச்சு கோயில்களை இடிக்கிறது, டாஸ்மார்க் அமைக்கிறது, பொது இடங்கள்ல பொது மேடைகள்ல வந்து சுவாமிகளை திட்டுறது, பெண்களை இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான நற்காரியங்கள்லாம் செய்யற திமுகக்கு கட்டாய ஓட்டு போட்டுறணும்.